Sābītār am. Sābītār am. Sābītār am. మలపుర <Sessimitation> జీరు <Sessimitation> سلام نمبر 2020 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 نمبر 2

கூட்டங்க இன்னைக்கு சபரிமலையில் சரமா கீவு கிட்டத்தட்ட ஆறு மணி ஆச்சு அமெரிக்காவுக்கு கடத்தப்படும் புறா சேனல் மற்றும் சேனல் ஒன்று நடைகிறது தென்படாது சௌசரனத்துக்கு கடத்தப்படும் பாடம் ஆளுந்த கோடி ஜாபடலைக்கு சதிசமும் மென்பாயை சொல்லுவார் भगवानக்கு புண்ண தரிசனத்துக்கு இருக்கான்னு சாந்தி வெற்றிக் கட்டி அல்லாஹ் தமாரி ஆழலத்துக்கு முழு சாகுவார் நான் நேசத்தாய் கடத்திக் கடத்தப்படும் और अतिथि विशेष तौर पर गौरव साहब को भी परिचय कराना चाहेंगे जो हमारे साथ उपस्थित हैं और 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 जो हमारे साथ उपस्थित केटी और जिला, आगा, आगा। जिला आगा। காணிக்க செலுத்துற இடம் மேலே ஏறி போகணும் அப்படி போயிட்டுதான் நாங்கள் பார்க்கணும் வேறு மாதிரி பரவச நிலையில வேற பரவச இருக்க காரணம் என்னன்னா அவர் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தூங்காம வந்தாரு எங்கள் சாமி ரொம்ப நேரமாக தூங்காதனால டயர்ட் டயர்டாயிடுச்சு எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தீங்களா நம்ம ஹியூமன் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அடுத்து நான் அதில் நிறைவு வர போகிறேன் இவர் தான் எங்கள் எங்கள் எங்களோடய சாமி பெரிய சாமி சாமி சரணம் சரியான கூட்டம் வேறு லெவல் இருக்கிற கூட்டம் பயங்கரமாக இருக்கும் அதனால் ஆறு மணி நேரம் உங்களை வெயிட் பண்ணி தான் பார்த்தோம்ஸ் அதெல்லாம் பாருங்கள் செம்ம ரிலாக்ஸ் அதனால சபரிமலைக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நின்று பொறுமையாக வந்தேன் இன்னைக்கு தான் எப்போ இன்னைக்கும் அதே மாதிரி போன வருஷம் மாதிரியே எனக்கு போன வருஷம் பதினெட்டு மணி நேரம் இந்த வருஷம் ஒரு நாலு மணி நேரம் காக்க ஐயப்பேன் இப்போ அங்கேருந்து இப்போ நேரம் தண்ணி தானத்துக்கு போகிறோம் இடையொருக்கு மன்னித்து தடங்களுக்கு வருந்து சாமி சாமி இருப்பாங்கிறார் எங்கள் ஊருக்குள்ளே ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஐயப்பன் குழுவோட முதல் அதாவது முழு முதல் யாத்திரை இவங்க ரெண்டு பேர் கண்டிச்சாமிங்கிறதுனால இனி அடுத்த வருஷம் நாற்பது பேர்த்து இந்த சாமி சேர்த்த போறாரு சேர்த்து வரவங்களுக்கு பாதி காசு தான் வாங்க சொல்லியிருக்காரு அதனால நீங்களும் இவர் இவங்க சாமி எனக்கு லிவு இது கொடுத்து எழிலரசியில் சாமி சாமி சரணம் சொல்லியிருக்காங்க அஸ்வின் ராஜாங்கிற ஒரு லவ்வான் பார்த்தீங்க கட்டு கண்டு எழிலரசி சாமி சரணம் சொல்லியிருக்கீங்க அப்புறம் மல்லிகா மல்லிகா அர்ஜுனா அவங்களும் பாய் சொல்லியிருக்கீங்க ம் நெட்டே ஆன் நல்லவங்களுக்கு நெட் ஆனாகுமா இங்கே வந்து தடங்கள் இல்லாமல் ஜியோ சேவை கிடைக்கிறது அம்பானி அவர்களுக்கு மிக்க நன்றி எனக்கு ரீகன ரீகனெக்ட்னு வந்துட்டே இருக்கு ஏர்டெலுக்கு தரங்கள் ஏர்டெல் கேரளாவில் வேலை செய்யலைங்க ஜியோ கம்பெனி தான் பெஸ்ட்டு கம்பெனி ஓடாஃபோன் கம்பெனி இஸ் த பெஸ்ட் கம்பெனி ரெண்டு தான் வேலை செய்யுது வரும்போது ஓடாஃபோனே ஜியோன்னு கொண்டு வந்துடுங்க அதுக்கப்புறம் பிஎஸ்என்எல் இங்கே ஒய்ஃபை ஃப்ரீயாக தான் இருக்குது ஆனால் இந்த படம் சாமிகளுக்கு தெரிய மாட்டேங்குது பிஎஸ்என்எல் ஒய்ஃபை ஆன் பண்ண சாமி சரணம் சாமி அப்புறம் இந்த சாமி வந்து வேண்டியிருக்கார் அதுக்கப்புறம் அவர் வந்து மலை ஏறதுக்காக வச்சுருக்காரு பார்த்துருக்காங்க சாமிக்கு வந்து ஆக்சுவலி இவனுக்கு நாலு பேர் வரானுங்க இந்த தியாகசாமி சுரேஷாமி இந்த ராஜா சாமி நெய் குண்டா தூக்கிட்டு ஒரு பாக்கியங்க அந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் கன்னிசாமிக்கு தான் கிடைக்கும் முதல் முதல்வருடன் கன்னிசாமி தான் அந்த பாக்கியம்லாம் கிடைக்கும் வேற யாருக்கும் கிடைக்கும் வேற யாருக்கும் கிடைக்காது இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கன்னிசாமிக்கு தான் கிடைக்கும் சரிங்களா அதனால கன்னிசாமியோட வரவு ஐயப்போட வரவு மாளிகை பொறுத்தம் மனுக்கு சோகமான நிலை ஆனால் எங்களுக்கு சந்தோஷமானது நீங்கள் பார்த்துட்ருக்க யாராவது அப்படியே ஹூமேன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதில் லைவ் வாங்க ஹியூமேன் ஒய்ஒயூ எம்ஏஎன் ட்ரிபிள் ஒன் டூ அப்படிங்கிற நம்ம சேனல் வரும் லைவ் வந்து இதுக்காக நாங்கள் தடங்களுக்கு வருந்துக்கிறோம் அவர் தெரியாமல் பேசிவிட்டார் கூட்டமாக இருக்குது பயங்கர கூட்டம் நிற்கவே முடியல ஒரு ஆறு ஆறு மணி நேரம் நிற்க முடியல அதனால் உட்காந்துக்கி ஒருத்தமாக இருக்கும் இங்கே பாருங்கள் இங்கேருந்து அரவணைப்பா அரவண பாயாசம் வாங்க போகிறோம் அரவணை பாயாசம் வாங்க போகிறோம் அரவணை பாயாசம் பாருங்கள் அதுங்களா அருகன் பிடிக்க வச்சுருந்து ாங்க அது வேலை பாருங்க அரவணை பாயாசம் ஒன்றும் ரெண்டுலாம் வாங்குறதில்ல அப்படியே பெட்டி பெட்டியாக வாங்குறாங்க அந்தளவுக்கு கா இங்கே வந்து ரேட்டு கரைஞ்சி போச்சா என்னன்னு தெரியல ஒரு தின்னு நூறுரூவா இருந்தது ஒரு பெட்டி வாங்கிங்கன்னா பத்து இருக்கும் கிட்டத்தட்ட ஆயரருவா அப்போ அதுக்கு மேலே அப்புறம் மிஸ்டர் ஏகே அவ என்னது அபத்தாராம் சுவாமியே சட்டம்மா ஐயப்பா வாக்கள் ஐயா அங்கே பாரு சூடான வாட்டர் தந்துக்கிட்டே தான் இருக்காங்க அது வரைக்கும் ஐயப்பா சரணம் சாமி தரணும் வழி விட்டுருக்காங்க வெளியில் சீக்கிரம் போங்க சாமி சட்டம் ஐயப்பா சாமி ஐயப்பா இந்த மாதிரி இருப்ப காரணத்துக்காக இதெல்லாம் என்னை பார்த்து பார்க்கமான

நான் ஒன்றும் பண்ண முடியாதுங்க ஐவில் எனக்காக வர சாமிங்களுக்கு மிக்க நன்றி அப்படிங்களா ஐவில் வர சாமிகளுக்கு மிக்க நன்றி எனக்கு இப்படியான ஒரு ஆளுநர் அப்படியே பாருங்கள் இவரு யூடியூப் ஹியூமன் யூடியூப் சேனல் அவங்க பார்த்தீங்கன்னா யார் ஆதரவு இவர் ஒரு ஜுவல்லரி ஓனர் பார்த்துக்க பல பேர் இவரை பார்த்தா பல பேர் கதி சாமி ஏன்னா இவர் தான் இந்த வண்டிலாம் பணம் கட்டிலுந்தான் பிடிச்சி தூக்கிட்டு போகிற சாமி பார்த்துக்கிறாங்க சேலத்தில் இவர் தான் முக்கியமான எங்களையும் இப்போ வண்டி வப்பு கடன் கட்டிலாம் பிடிக்கிட்டு போயிடுவாங்கிறாங்க மகளிர் இருக்கலாம் லோன் தர சாமி பார்த்துக்கிறாங்க லோன் வேணும்னா அனுபவம் வாங்கிட்டாலே ஆ இவர் ஐடி கம்பெனியில் பல பல லட்சமற்ற வேலைக்கு இருக்கிறவர் பார்த்துக்கிறாங்க இவர் சென்னை இவர் வந்து இவர் தான் வாமனார் சிமெண்ட் ஓனர் பார்த்துட்டு அண்ணே நான் தான் நான் சிமெண்ட் வாமனார் சிமெண்ட் வச்சிருக்காரு சம்பவம் கூட்டம் இருக்குதா

சொல்ல முடியாத ஆச்சரியங்கள்லாம் நிறையா இருக்குங்க சரி சொல்ல மூலிகை காற்று மூலிகை காத்து அதுக்கப்புறம் பார்த்து பொலியூஷனே கிடையாது வந்து இருக்காது இருந்தாலும் சூப்பராக இருக்கும் நீங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விசித்திரமா இருக்குங்க வரக்கூற அணிகள்லாம் பார்த்துருப்பீங்களா நான் அதை காட்டுறேன் சாமி அவர் சொல்லுவது ரொம்ப அதிகாமி இருக்குங்க சாமி சத்தியமாக இருக்கு சாமி சாமி நீ வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்க அப்படியே பார்க்குறீங்க ஏதாவது பணம் கண்ணம் போட்டிருங்க சாமி சேனல் வளர்த்திக்கு தேவைப்படும் சாமி அவர் வந்து மூணு நாலு கடை வச்சிருக்காரு சாமி திருப்பி கொடுத்துற பைக்கு சாமி

மூலிகை குடிநீர் சொல்ல முடியும் தமிழ்ல கியூ சரிங்களா அப்படிதான் சொல்ல முடியும் இப்போ இதுல வந்து ஒவ்வொரு வரியா ஒவ்வொருத்தருக்கும் ஐம்பது ஐம்பது பேர் ஐம்பது பேர் மேலும் பார்க்கலாம் சங்கம் ஐயப்பா பாருங்கள் ஆந்திராக்காரங்களாம் ஒரு மாதிரி இருமுடி கட்டியிருக்காங்க கேரளாக்காரங்களாம் ஒரு மாதிரி இருமுடி கட்டியிருக்காங்க தோல் ஏ வச்சுருந்தாருங்க பார்த்துக்காங்க ஆந்திரக்காரங்களாம் தோலில் வச்சுக்கிறாங்க கேரளாக்காரங்க தோல் வச்சுருக்காங்க தமிழ்நாடு காரம் இருந்தாரு தலையில் பாருங்க ஆல்வேஸ் கிங் படத்தில் நடிச்சிருக்காருங்க பார்த்து தெரியும் பல படத்தில் ஒரு சைடு ரீலுக்கெல்லாம் வருவார் இப்போ கூட இப்போ பேர் என்னென்னா ஒரு நாடகம் சிறகடிக்கு ஆசையில் வந்து வில்லனா வந்து பாருங்க ஒரு சீட்டு வில்லனா வில்லன்னா வில்லர் பில்லனு ஒரு வில்லனுக்கு அடியாள் அடியாலாக வருவார் சப்போர்ட் பண்ணி வருவார் அந்த தீர்நிலையில நல்லா கமெண்ட் இல்லை சார் நீ போவாரு நில்லு நாம் போவோம் கவலைப்படாத அங்கே பாருங்க கேட்டுக்கிட்ட கார்ஸு இந்த மொத்த நாங்க இப்போ ஒரு ரியல் ராக்கி பாயை பார்க்க ரியல் ராக்கி பாயை போறோம் போற மொழியில் அங்க தான் வந்து யாரோ கொண்ட மாதிரி ஒரு தெரியுதுங்களா என் போனில் குவாலிட்டி அவ்வளோதான் நான் தான் வச்சிருக்கேன் சாதாரண வியூ பண்ண அங்கேயும் போட்டுக்கிறேன் கடங்களுக்கு